சாணக்கியா இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியார் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணையவழி மார்ச் பதினாறு முதல் காண்டாக்ட் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ ஃபோர் டூ ஃபோர் டூ ஆனா நாளை காலை பதினோரு மணிக்கு நீங்க வளசர காவல் நிலையத்துல ஆஜராகும் சொல்லி உங்கள் வீட்டில் பதினோரு கண்டிஷன்ஸ் உடைய சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு ஒட்டப்பட்ட சம்மனை சில வினாடிகள்லயே வந்து கிழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு பேரில் வந்து உங்கள் காவலர் உங்கள் வீட்டில் இருந்த காவலர் வந்து அதை கிழித்தாருன்னு சொல்லி போலீஸார் அவரை போட்டு கைது செஞ்சு கொடுத்துருக்காங்க உங்களுடைய இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் அவங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எது என்ன அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க இதுல இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இப்படியே எனக்கு இது ஒண்ணு இல்லை இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில நடந்த இந்த பாலியல் இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் இதெல்லாம் திட்டமிட்ட வர முடியாது வந்த உடனே வரேன் எனக்கு வேற நாட்டுக்கு போய் கலைவர முடியாதுன்னு ஒரு பெரிய கடன் வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான்னு நீங்க பாருங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வர்றேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டுல என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்வேன் நான் இந்த கிருஷ்ணகிரியில தான் இருக்கிறேன் இங்க பாதுகாப்பு காவலருக்கும் தெரியும் அங்க இருக்கிறவுக்கு தெரியும் என் வீட்டுல என்ன நீ ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கடவுள் இருக்கிறத அங்க வேலை என் தம்பி ஒருத்த கிழிச்சு அதுல என்ன பிரச்சனை நீங்க நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம போயிருவேண்ணா வேலை பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடுகிற கோழைகளா இல்லன்னு நான் வருவே அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்றீங்க நீங்க இதனால நான் அசிங்கப்பட்டு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா இதை பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்கே போறேன் இங்கதான் இருக்கேன் வர்றேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தான்னு வர முடியாது என்ன பண்ணுவேன்னு என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்ப நீ தான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து அங்க உட்காரவையும் என்னை உட்கார விசாரி நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒன்னு வருவேன் அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிடுவீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது சொல்லுங்க நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் சொல்லுவேன் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்குது இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க ஏதுன்னு செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு அசிங்கப்படுத்தி நீங்க வெளியேற ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரிதான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரவணும் இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்றது பயந்து ஓடுற ஆளோ நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது ஒன்னால முடிஞ்சதும் பண்ணுறது ஒண்ணு வழக்கு இல்லைங்க வழக்க தான் போட்டேன் வயிருங்க வழக்கு வழக்கு இல்ல அது சும்மா அவ போதும் அவதூறா ஒரு புகார் அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மா ஜெயலலிதா பத்து ஆண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆட்சியில ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மாவுக்கு வந்து நிறுத்திடுவாங்க இப்ப பெரியார் வாங்கின அடியில அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல என்ன எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை போட்டு இருந்தேன் அது நான் தான் வழக்கு போட்டேன் ஏ இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்ட்டு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இவரை இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க விசாரிச்சுட்டு தீர்ப்பெடுதணும் இதெல்லாம் நடந்துருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்படுதுன்னா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பாக்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்துருக்கா இல்லையான்னு முடிவுக்குவாங்க நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சத்த அது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட வேண்டியது நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் போறேன் நீங்களும் பார்க்க தான் போறோம் நாளைக்கு தருமபுரியில கலந்தாயிடுது நான் வருன் காவல் நிலையம் அங்க அங்கதானே இருக்கும் நான் இங்க தானே இருப்பேன் என்ன அவசரம் அவசரம் வாழ்ந்த வர முடியாது என்ன பண்ணுவேன் பண்ணி